வியாதியிலிருந்து குணமடைய 5 விதமான வழிகளை நாம் பார்ப்போம். இன்றைக்கு வேதாகமத்தின் வார்த்தைகள் மூலமாக வியாதியிலிருந்து குணமடைவதற்கு தேவன் வைத்திருக்கிற 5 வழிகளை காண்போம். ஒன்று, அவருடைய கட்டளைகளையும் நியமனங்களையும் கை கொள்ளும் பொழுது கர்த்தர் நமக்கு வியாதியிலிருந்து விடுதலை கொடுக்கிறார். இரண்டாவது, பாவத்திலிருந்து நாம் மனம் திரும்பி செபிக்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு வியாதியிலிருந்து விடுதலை கொடுக்கிறார். மூன்றாவது, அவருடைய வார்த்தையின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் இருக்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு விடுதலை கொடுக்கிறார். நான்காவதாக, பாவத்திலிருந்து நாம் மனம் திரும்பி அந்த பாவத்தை இனி செய்யாத போது ஆண்டவர் நமக்கு வியாதியிலிருந்து விடுதலை கொடுக்கிறார். ஐந்தாவதாக, ஆண்டவர் தம்முடைய நாமத்தின் மகிமைக்காக சில வியாதிகளை அவர் குணமாக்கிறார். இப்படி 5 விதமான வழிகளிலே தேவன் வியாதியிலிருந்து குணமடைவதற்கான வழிகளை வைத்திருக்கிறார். இதை கேட்டு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. இன்றைக்கு வியாதியில இருக்கிற அனைவருக்கும் இதுல நீங்க உங்கள் வாழ்க்கையை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இவைகளிலே எவைகளை நீங்கள் செய்தால் உங்கள் வாழ்க்கையில விடுதலை அடையுமோ.